தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். தமிழ் அறிஞர் தகவல்களை நம்ம தெரிஞ்சுப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா வானிதாசன். வானிதாசன் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்பட்டவர். வேர்ட்ஸ்வர்த்னா நமக்கு தெரியும், ஒரு ஆங்கில கவிஞர், ஒரு இயற்கையை பாடின ஒரு மிகச்சிறந்த கவிஞன். அதாவது 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு கவிஞன். அப்போ தமிழகத்தில் வேர்ட்ஸ்வர்த்துக்கு இணையான கவிஞர் அப்படின்னு ஒரு அடைமொழியோடு அழைக்கப்பட்டவர் தான் இந்த வானிதாசன். இப்போ இந்த வானிதாசன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் பாரதிதாசன் தலைமுறை, அதாவது பாரதிதாசனோட சீடர்களில் முக்கியமானவராக இவர் வந்து இருக்கிறாரு. இவருக்கு வந்து நிறைய பட்டங்கள் இருக்குது. கவியேறு, அதாவது கவியேறு அப்படின்னா என்னென்னா கவிதைகளில் முதன்மையானவர், கவிதைகளில் சிறந்து விளங்கக்கூடியவராக இருக்கிறாரு. அதனால இவருக்கு வந்து கவியேறு அப்படிங்கிற பட்டம் வந்து கிடைக்கிது. அது இல்லாமல் நிறைய பட்டங்கள் இவருக்கு வழங்கப்பட்டு, பாவலர் மணி, புதுமை கவிஞர், ஓமை கவிஞர், தமிழ்நாட்டோட தாகூர், இப்படியெல்லாம் வந்து இவரை சொல்கிறோம். இப்போ இவரோட இயற்பெயர் பார்த்தோம்னா அரங்கசாமி எத்திராசர்லு அப்படிங்கிறது தான் இவரோட இயற்பெயராக இருக்குது. இவர் வந்து 1915, அதாவது ஜூலை 22 அன்னைக்கு வந்து பிறந்திருக்கிறாரு. இவரோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னாக்கா வில்லியனூர். இன்றைக்கி வந்து புதுச்சேரியில் இருக்கிற வில்லியனூர்ன்ற ஊரில் தான் அவர் பிறந்திருக்காரு. அந்த காலத்தில் அந்த ஊருக்கான பெயர் வந்து வில்வநல்லூர் அப்படிங்கிறதுல இருந்திருக்கு. இவரோட கல்வி பார்த்தோம்னா ஆரம்ப காலத்தில் இவர் திண்ணைப்பள்ளியில் தான் பயின்றிருக்கிறாரு. ஒரு 2 வருஷம், 2 ஆண்டு காலம் வந்து திண்ணைப்பள்ளியில் பயின்றிருக்காரு. அதுக்கப்புறம் 1924 வந்து வில்லியனூரில் இருந்த மையப்பள்ளி அப்படிங்கிற பள்ளியில் பயின்றிருக்கிறார். அங்கே தான் இவர் முதல் முதலாக யாரை சந்திக்கிறாருன்னா பாரதிதாசனை சந்திக்கிறார். இவரோட 4ஆம் வகுப்புலேயே பாரதிதாசனோட தமிழை கேட்டு வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. அதன் பிறகு 1932 கல்லூரி படிப்பை முடிக்கிறாரு. 1937 வந்து ஆசிரியர் தேர்வு பயிற்சியில் இவர் தேர்வு பெற்று தமிழாசிரியராக தன்னோட பணியை தொடங்குகிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா 1938 பாரதியார் நினைவு நாளை ஒட்டி ஒரு கவிதை போட்டி நடக்கும்போது அவர் இவரோட படைப்பாக ஒரு கவிதையை எழுதி மதுரையிலிருந்து அப்போ வெளிவந்துக்கிட்டு இருந்த தமிழன் இதழில் இவர் வெளியிடுறார். இப்போ தமிழன் இதழ் அப்படின்னா என்ன, இது யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நமக்கு தெரியும், ஒரு பைசா தமிழன் அப்படின்னு ஒரு பத்திரிகை வெளிவந்தது. 1907-8 காலகட்டங்களில் வெளிவந்த பத்திரிகைகளில் முதன்மையானது. இதை யார் ஆரம்பித்தான்னு நமக்கு தெரியும், அயோத்திதாச பண்டிதர் தான் இந்த பத்திரிகையை ஆரம்பித்தார். அதாவது ஒரு பைசாவுக்கு பத்திரிகை எல்லாருக்கும் சென்றடையணுங்கிற ஒரே நோக்கத்தோட இன்னைக்கு இந்த பகுத்தறிவுக்கு முன்னோடியாக திகழ்ந்த அயோத்திதாச பண்டிதரால் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு அது அவரோட மறைவுக்கு பிறகு நிறுத்தப்பட்டதாக நமக்கு தெரியும். ஆனால் இந்த 1938 மதுரையிலிருந்து வெளிவந்த தமிழன் பத்திரிகையில் தான் இவரோட முதல் கவிதை, பாரதியாரை பற்றின முதல் கவிதை வானிதாசன் எழுதி அனுப்புகிறார்.
அப்போ அங்கே ஆசிரியராக இருந்த தமிழன் பத்திரிகையோட ஆசிரியர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் முதல்ல வந்து இவரோட பேரை வந்து ரங்கசாமி, அரங்கசாமிங்கிற அவரோட பேரை சுருக்கி ரமி அப்படிங்கிற பேரில் தான் இவர் எழுதி அனுப்புகிறாரு. அந்த பத்திரிகையோட ஆசிரியராக இருந்தவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவரை பற்றின தகவல்களை சேகரிச்சுட்டு இவர் பாரதிதாசனோட சீடராகவும் அவர் மீது பற்று கொண்டவராகவும் இருக்கிறதுனால இவருக்கு பேர் வந்து அந்த புனை பெயரை வந்து ரமிங்கிறத எடுத்துட்டு வானிதாசன் அப்படின்னு வைக்கிறார். இப்போ வானிதாசன், வாணி அப்படின்னா எதை மையப்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கலைமகள், அதாவது சரஸ்வதியை மையப்படுத்தினது வாணி, கலைவாணின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ அந்த சொல்லிலிருந்து அந்த வாணியை எடுத்துக்கிறாரு. தாசன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தாசன்கிறது பாரதிதாசனை பின்பற்றுறதுனால, அந்த பரம்பரையில் இருக்கிறதுனால அவரை பின்பற்றுறதுனால வானிதாசன் அப்படிங்கிற புனை பெயரை இவருக்கு வைக்கிறார். அதன் பிறகு இவர் அந்த பெயரிலேயே பல கவிதைகள்லாம் எழுத ஆரம்பிக்கிறார். குறிப்பாக வந்து திராவிட நாடு இதழில் இவர் ஒரு கவிதை எழுதுகிறார். அதாவது விதவிக்கு ஒரு செய்தி அப்படிங்கிற ஒரு கவிதை எழுதுகிறாரு. அந்த கவிதை தான் இவரோட புகழோட உச்சத்துக்கு செல்கிறார். அதாவது தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்கும் இந்த கவிதை மூலியமாக தெரியுது. அந்த காலத்தில் திராவிட நாடு நமக்கு தெரியும். திராவிட நாடு வந்து அறிஞர் அண்ணா வெளியிட்ட ஒரு இதழ் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த இதழில் அட்டை படத்தில் இவரை பற்றின இவரோட கவிதை வெளியிடப்படுது. அட்டைப்படத்தில் இவரை பற்றின செய்தி வெளிவருது. அதனால் இவர் வந்து தமிழ்நாடு பூரா அறியப்படுற ஒரு கவிஞராக வந்து அந்த விதவைக்கு ஒரு செய்தி அப்படிங்கிற கவிதை மூலமாக தான் இவர் அறியப்படுறார். அதுக்கப்புறம் இவர் எழுதின பல நாவல்கள், தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், இது மாதிரி நிறைய கவிதைகள் அவர் எழுதிக்கிட்டே வராரு. இவருக்கு வந்து பிரான்ஸ் அரசாங்கம் வந்து செவாலியர் விருது அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது வந்து வாணிதாசனுக்கும் செவாலியர் விருது அப்படிங்கிறது ஒரு பிரான்ஸ் அரசாங்கம் வந்து தமிழில் இல்லை மொத்தமாகவே சிறந்து விளங்குகிற ஒரு சிறந்த மனிதருக்காக கொடுக்கப்படுற ஒரு விருது. அவ்வளோ பெரிய உயரிய விருது அந்த செவாலியர் விருது. அந்த விருதை வந்து வாணிதாசனுக்கு கொடுக்குறாங்க. இப்போ செவாலியர் விருது அப்படின்னாலே அந்த அந்த அதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அவங்க வந்து உயர்ந்த நிலையில் வைக்கப்படுவார். அதாவது அதுக்கப்புறம் அவங்க வந்து சார் அல்லது மேடம் தான் சொல்லணும். அப்போ அந்த காலத்தில் அந்த செவாலியர் விருது பெற்றாங்கன்னா அந்த மரியாதை வந்து அவருக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த விருதும் வந்து அவருக்கு கிடைக்கிது. முதல் முதல்ல இவர் வந்து தமிழன் பத்திரிகையில் எழுதினாலும் பின்னால் வந்து பொன்னி, காதல், முரசொலி, முத்தாரம், முரசொலி உங்களுக்கு தெரியும் யாரோட பத்திரிக்கைன்னு, முத்தாரம், மன்றம், தென்றல், இந்த நாளிதழ்கள்லாம் இவரோட கவிதைகள் வெளிவர ஆரம்பிக்குது. இவர் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய ஏராளமான பொங்கல் கவிதைகள் எழுதுகிறாரு. பின்னால் அது பொங்கல் பரிசு அப்படிங்கிற தலைப்பில் வெளியாகுது. வாணிதாசனோட கவிதைகள் குறிப்பாக பார்த்தோம்னாக்க ஒரு 88 பாடல்கள், அது 88 பாடல்கள் அடங்கிய கவிதை தொகுப்பாக வானிதாசன் கவிதை தொகுப்பு அப்படின்னு 1956 வெளியாகுது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7 தலைப்பில் அந்த கவிதை இருக்குது. என்னென்ன தலைப்புன்னு பார்த்தோம்னா இயற்கை, இன்பம், மக்கள், புரட்சி, தமிழ், பூக்காடு, இசைக்குரியர் அப்படிங்கிற இந்த தலைப்புகளின் கீழே இந்த வாணிதாசனோட கவிதைகள் வந்து இந்த தலைப்பின் கீழே வெளிவருது. இப்போ இவரோட சிலை பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கும் வந்து புதுச்சேரி அரசில் பாரதியார் பூங்காவில் இவரோட சிலை இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் இவரோட பிறந்த நாள் வந்து அரசு விழாவாக கொண்டாடப்படுது. அது புதுச்சேரி அரசு வந்து கலை இலக்கிய பண்பாட்டுத்துறை வந்து இவரோட பிறந்த நாளை வந்து கொண்டாடிட்டு வருது. அது இல்லாமல் இவருக்கு பெருமை சேர்க்கிற விதமாக புதுச்சேரி அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு பார்க்கனாக்கா, செவிலிமேடு, அதாவது செவிலிமேடுங்கிற பகுதியில் தான் அவர் வாழ்ந்து வராரு. அதனால் அவர் உள்ள அந்த பகுதியில் உள்ள உயர்நிலைப் பள்ளிக்கு இவரோட பெயரை சுற்றி வருது. தமிழ்நாடு அரசும் இவரோட நூல்கள் எல்லாத்தையும் நாட்டுடைமையாக்கிடுச்சு. அப்புறம் இவர் வந்து தமிழில் மட்டும்தான் புலமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அவர் வந்து பிரெஞ்சு மொழியில் புலமையாக இருக்கிறாரு, ஆங்கிலத்தில் புலமையாக இருக்கிறாரு, உருது மொழியில் புலமை பெற்றவராக இருக்கிறாரு. பாரதிதாசன் மீது உள்ள பற்று காரணமாக இவர் வந்து தமிழில் கவிதை எழுதவும் தமிழில் புலமை பெற்றவராகவும் விளங்குகிறார். அதோடு இல்லாமல் இவர் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார். அதாவது பொங்கல் பரிசு, அப்புறம் தமிழ் பிரெஞ்சு டிக்ஷனரின்னு சொல்லப்படுற கையகர முதலி, அப்புறம் தீர்த்த யாத்திரை, இன்ப இலக்கியம், எழிலோவியம், எழில் விருத்தம், குழந்தை இலக்கியம், பெரிய இடத்து செய்தி, சிரித்து துணா, இரவு வரவில்லை போன்ற பல நூல்கள் வந்து இவரோட படைப்பாக இருக்குது. பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய கவிஞரான வானிதாசன் வந்து தன்னோட 59வது வயதில், அதாவது ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 1974 இயற்கை அடைந்தார். மீண்டும் ஒரு இன்னொரு தலைப்பில் இன்னொரு கவிஞரை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.